The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
வணக்கம் பிருத்திவி.
வணக்கம் அழகு.
மீண்டும் சீமான் விவகாரம் தமிழகம் முழுக்கவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து திமுகவை சேர்ந்த ராஜீவ் காந்தி ஒரு பெரிய கருத்தை வந்து சீமானுக்கு எதிராக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமானோட தரக்குறைவான கருத்து, ஒரு பெண் பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, அவங்கள நோக்கி தரக்குறைவாக பேசுறதெல்லாம் இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருக்கிறத பார்த்தோம். அந்த செய்தி என்ன என்பது குறித்தும், இன்னைக்கு மீண்டும் பனையூர்ல விஜய், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கக்கூடிய விஜய் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தியிருக்காரு. இந்த கூட்டத்தின் பின்னணி என்ன என்பது குறித்தும், அப்புறம் வேங்கை வயல் இந்த விவகாரம் வந்து திமுக அரசுக்கு பெரிய சிக்கலாக இருந்துகிட்டே இருந்தது இல்லையா? இந்த விவகாரத்தில் பல ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு போலீஸ் வந்து சார்ஜ் ஷீட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 3 பேர் குற்றவாளின்றதை போலீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேர் யாரு, அவங்க பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற ஒரு செய்தி குறித்தும், மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரம், நவாஸ்கனி விவகாரத்தை வச்சு பாஜக மாநில தலைவர் ஒரு சர்ச்சையை கிளப்பினார் இல்லையா, அந்த செய்தி என்ன என்பது குறித்தும் இன்னைக்கான நிகழ்ச்சியில பார்க்கலாம். Welcome to sensation.
அழகு, இதில் முதல் விஷயமா மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அந்த மதுரை திருப்பரங்குன்றத்தில் தான் அந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு ராமநாதபுரம் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ் கனி வந்து பிரியாணி சாப்பிட்டாரு அப்படின்னு நேற்று ஒரு பத்திரிகையில் செய்தி வெளியானுச்சு.
ம் ஆமாம்.
அந்த பத்திரிகையில் செய்தி வெளியானதுக்கப்புறம் தமிழக பாஜக மாநில தலைவர் மற்றும் சில இந்துத்துவ அமைப்புகள்லாம் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தாங்க.
ம்
இந்துக்களுக்கு புனிதமாக இருக்கக்கூடிய அந்த கோவில் படிக்கட்டில் உட்காந்து நீங்கள் எப்படி பிரியாணி சாப்பிட போச்சு அப்படி இப்படின்னு.
ம்
ஸோ அது தொடர்பாக அவர் விளக்கமும் கொடுத்துருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்றார் நவாஸ் கனி அப்படின்னா, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலை, அதை சுற்றி வந்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு பகுதியில் முருகன் கோயில் இருக்குது, அது வந்து மலைக்கு கீழே இருக்குது.
ம்
அது மாதிரி இன்னொரு பக்கம் மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, நடுவில் வந்து சிக்கந்தர் தர்கா இருக்குது.
ம் ம்
அந்த தர்காவுக்கு வந்து மக்கள் வந்து இந்து மக்கள் வருவாங்க, முஸ்லீமும் வருவாங்க.
ம்
ஒரு மாதிரி மத நல்லிணக்கத்தோடு தான் இங்கே இருப்போம்.
இருப்போம்.
அந்த அதில் பாதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு தனி பாதை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா தர்காவுக்கும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் ஒரே பாதையில் போய் அங்கேருந்து ரெண்டு பாதையாக பிரியும், நீங்கள் அதன் வழியாக தான் போகணும்.
ம் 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 ம்
ஸோ இது பொது பாதை, அங்கேருந்து போகிறப்ப பிரியணும்.
ம்
இதில் வந்து என்ன சர்ச்சை அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் சந்தனக்கூடு திருவிழா அங்கே நடக்கும் தர்காவில் நடக்கும் இல்லையா?
நடக்கும். ஆமா.
அதை நீட்சியாக வந்து ஆடு கோழி இதெல்லாம் பலியிட்டு நேர்ச்சி செஞ்சு இது பண்ணுவாங்க.
ம் ம்
அதை நீட்சியாக தான் அதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு இந்து அமைப்புகள் கடுமையான போராட்டத்தை ஈடுபட்டாங்க திடீர்னு.
ம் ஆமா.
அதற்கு இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து இதில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ம்
அப்போ வந்து பிரச்சனையை தவிர்க்கும் விதமாக காவல்துறை 2 பேரையும் கைது பண்ணாங்க.
ம்
இந்து தரப்பில் ஒரு 200 பேரையும் இஸ்லாமிய அமைப்புகள் தரப்பில் ஒரு 200 பேரையும் கைது பண்ணி உள்ளே வச்சாங்க.
ம் ம் ஆமா.
அது தொடர்ந்து விவகாரம் முடிந்ததாக பார்க்கப்பட்டுச்சு. அதற்கடுத்து நவாஸ் கனி ராமநாதபுரம் எம்பியாவும் இருக்காரு, தமிழ்நாடு வக்ஃப் வாரிய தலைவராகவும் இருக்கார் இல்லையா?
ம் ம் ம்
அவர் வந்து போயிட்டு அங்கே ஆய்வு பண்ணுறாரு. அப்போ அவர் கூட சிலர் போகிறாங்க. அப்போ இந்த மலை வழியாக தானே போகணும் சிக்கந்தருக்கு.
ஆமா.
அங்கே போயிட்டு ஒரு வக்ஃப் வாரிய தலைவருங்கிற முறையில் சிக்கந்தர் தர்காவும் இவங்க வக்ஃப் வாரியத்துக்கு உட்பட்டதுங்கிற முறையில் ஆய்வுகளை மேற்கொள்கிறாரு.
ம் ம் ம்
அப்போ போயிட்டு அங்கெல்லாம் விசாரிச்சுட்டு வரப்போ தான் ஒரு ஃபோட்டோவை அவரே தான் பதிவு பண்ணுறாரு, அவருடைய ஃபேஸ்புக் தளத்தில் பதிவு பண்ணுறாரு.
ம் ம் ம்
அங்கே அவருக்கு கூட போனவங்கலாம் அவங்க வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி, அது என்ன உணவுன்னு தெரியல, சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு படம் வெளியாகுது.
ம் ம்
இதன் தொடர்பாக தான் அவங்க பிரியாணி தான் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை வெளியிட்டாங்க.
ம் ம்
அப்போ வந்து அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த மலை மீது வந்து கோழி ஆடு இதெல்லாம் உயிரோடு எடுத்துட்டு போய் சமைக்கிறது தான் தப்பு அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க.
ம்
சமைச்சு வச்ச உணவு எடுத்துட்டு வந்து சாப்பிட்றதுல எந்த தடங்களும் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இல்ல.
அங்கேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு அதிகாரிகள் அனுமதி கொடுத்ததாக சொல்றாரு.
ம்
இதுல இன்னொரு பக்கம் அப்படின்னா, நான் சாப்பிட்டதா சில தகவல் சொல்றீங்க, நான் சாப்பிட்டதா பாஜக மாநில தலைவர் சொல்றாரு, அதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னா நான் வந்து அரசியலை விட்டு விலகுறேன், என்னுடைய பதவிகளை விட்டு நான் விலகுறேன்.
ம் பழகுறான். ம்
அதே மாதிரி அதை வந்து அவர் ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா அவர் பாஜக மாநில பொறுப்பு விட்டு விலகுவாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்காரு, சவாலே விட்டுருக்காரு.
ம் ம் ம்
இதுல இன்னொரு விவகாரம் என்ன அப்படின்னா, பாஜகவின் வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த வழக்கறிஞர் குமார் அப்படிங்கிறவர் அங்க 12 பன்னிக்குட்டிகளை அழைச்சிட்டு போறதாக மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ம் ம்
அது வந்து நம்ம நிருபர் சொல்றாங்க. அது வந்து பெரிய அளவில் பேச பொருளாக மாறுது. அதுக்கான போலீசாரும் அனுமதி கொடுக்காத பட்சத்துல தான் இந்த விவகாரங்கள்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டு வருது.
ம் ஆமா.
இது வந்து நவாஸ்கனி விளக்கமும் கொடுத்துட்டாரு.
ம்
ஆனாலும் நாளைக்கு வந்து எச் ராஜா அங்கே போயிட்டு போராட்டத்தில் ஈடுபட போறாரு அப்படிங்கிற வகையில பேசப்பட்டு வருது.
ம் ம் ஆமா.
அவர் பிரியாணி சாப்பிட்டாருன்னா அதை காட்டுங்கப்பான்னு அவரே கேட்கிறாரு.
ம்
அதை காட்டிட்டீங்கன்னா அடுத்த கட்ட வேலையை பார்த்துட்டு போகலாம்ல.
ஆமா.
ஆனால் அதையே அவங்க காட்டாம தொடர்ந்து வந்து ரெண்டு மதங்களுக்கு இடையிலான மோதலாக அதை மாற்ற பார்க்குறாங்க அப்படிங்கிற வகையில அங்கே ரொம்ப பரபரப்பாக ரொம்ப ஒரு இந்த விஷயத்தை ரொம்ப சென்சிட்டிவாக போலீஸும் கையாண்டுட்டு வராங்க.
ம் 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 ஆமா. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய பாஜக தலைவர் பதவி விலகுவார் அப்படின்ட்டு, அதுக்கான நேரம் வந்துருச்சா இல்லை அவர் பதவியில் நீடிப்பாரா அப்படின்ற தருணம் இது. என்னன்னா, எதிர்பார்த்தபடியே தமிழக பாஜகவுக்கு தலைவர் தேர்தல் வந்து நடக்கவிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனவரி 26ஆம் தேதி தலைவர் நியமிக்கப்படுவாங்க, ஜனவரி 31ஆம் தேதி அமித்ஷாவே சென்னைக்கு வரப்போறாரு அப்படின்ற பல்வேறு செய்திகள்லாம் சொல்றாங்க. இந்த தலைவர் போட்டி என்பது வெளிப்படையா நம்ம பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் தான் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலும், உள்ள கமலாலயத்துக்குள்ள வந்து மிக பெரும் போட்டி கிளம்பி இருக்கு போல் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், அப்புறம் KT Raghavan, அப்புறம் பொன்னார், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த தலைவர் பதவிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச லாபி மூலியமா மூவ் பண்றாங்க போல. இப்போ KT Raghavan வந்து நிர்மலா சீதாராமன் அப்ரோச் பண்ணி போறாங்க.
தமிழிசை வந்து ஜேபி நட்டாவை பார்த்து நானும் இந்த பதவிக்கு ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையில வச்சிருக்காங்க. எல்லாமே ஒரு பெரிய போட்டியா இருக்கிற சமயத்துல தான் இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவர் வந்து அவருக்கு தெரிந்த பிஎல் சந்தோஷ் இருக்கார்ல, தேசிய பொதுச் செயலாளர், அவர் மூலியமா வந்து இன்னும் அவர் பதவி காப்பாத்திட்டு இருக்காரு. அந்த குற்றச்சாட்டு என்பது இன்னும் தொடர்ந்து கட்சிக்குள்ள இருக்கு. ஏன்னா இவரால தான் அதிமுக வந்து கூட்டணி வெளியே போச்சு. இன்னுமுமே இவர் தொடர்ந்து பதவியில் இருக்கிறது வந்து கட்சிக்கு நல்லதல்ல. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் போது அதிமுக நிச்சயமா கூட்டணிக்கு வேணும், அப்படி வரணும் அப்படின்னா இப்போ வந்து தலைவர் மாற்றப்படணும் அப்படின்ற குரல் வந்து தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு இல்லையா? இந்த குரலை தொடர்ந்து தான் வரக்கூடிய தலைவர் தேர்தல் என்பது தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுக்கவே கவனம் பெற்றிருக்கு. ஸோ இந்த ஜனவரி 26 தலைவர் நியமிக்கப்படலாம்னு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. 31 அமித்ஷா சென்னைக்கு வரப்போறதா சொல்றாங்க. இப்படி பல நிகழ்வுகள் நடக்க இருக்கிறதுனால தமிழக அரசியலே சூடு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
அப்புறம் இன்னைக்கு நடந்த மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவில் கிட்டத்தட்ட 3000 பேர் இன்னைக்கு இணைஞ்சதா தகவல் வெளியிடப்பட்டிருக்கு.
ஆமா, எல்லா கட்சிகள் இருந்தும் வந்திருக்காங்க இல்லையா?
அதில் பலரும், ஆமாம், எல்லா கட்சியிலேருந்து இருந்திருக்காங்க.
ம் ம்
அதில் பெரும்பான்மையாக கவனிக்கப்படுறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், கடந்த கால நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவங்க, இப்போ சமீபத்தில் கட்சியை விட்டு விலகினவங்க, இப்படின்னு பலரும் நாம் தமிழர்லேருந்து திமுகவுக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க.
ம் ம் ஆமா.
இதற்கு காரணமாக யார் சொல்லப்படுறாரு அப்படின்னா, திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி தான் அதெல்லாம் ஒருங்கிணைச்சாரு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு.
ம் ஆமா.
இதன் தொடர்பாக மேடையில் பேசின முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், பெரியாரை பற்றின விமர்சனங்களை நீங்களே பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு, அந்த இது மாதிரி ஒரு நபர்களை பற்றி நான் பேசவே விரும்பலை.
ம் ம்
சிலர் வந்து நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு ஆட்சி பிடிக்குன்னு நினைக்கிறாங்க, இன்னும் சிலர் அரசியல் அனாதைகளாக இருக்காங்க அப்படிங்கிற வகையில் கிட்டத்தட்ட விஜய் சீமானை தான் மறைமுகமாக சாடுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ம் ஆமா. ம் ம் ம்
ரொம்ப கடுமையாக பேசிட்டு நேரடியாக அவங்க பேரை கூட சொல்ல நான் விரும்பலை, தமிழ்நாட்டை நான் தான் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு பொய்யா சொல்கிறவங்களோட பேரை சொல்ல நான் விரும்பலை அப்படின்னு முதல்வரும் கடுமையான மொழியில் சொல்லியிருக்காரு.
ம் ஆமா. ம்
இதன் தொடர்பாக அடுத்து வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாரு சீமான். அந்த பக்கம் அவர் சந்திக்கிறாரு. அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சென்னையில் திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி செய்தியாளர் சந்திக்கிறார் இல்லையா.
ம் ஆமா.
சீமான் என்ன சொல்றாரு, ரொம்ப கடுமையான மொழியில, ஓ அங்கே போயிட்டீங்களா, அப்போ சந்தோஷம், வாழ்த்துக்கள், எங்களை வந்து இன்னமும் திமுக அவ்வளோ பலவீனமாக தான் இருக்கு, நாம் தமிழர்லேருந்து வந்த நிர்வாகிகள் தான் நீங்கள் வச்சுட்டு வாழ வேண்டியதாக இருக்குது அப்படி இப்படின்னு பேசுறாரு.
ம் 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 ம்
அப்போ நம்ம நேற்று பேசியிருந்தோம் இல்லையா கார்த்திக் மனோகரன், அதன் தொடர்பாக அவங்கள்ட்ட நேற்று நம்ம பேசின விவகாரம் தொடர்பாக கேள்வி கேட்குறாங்க.
ஆமா.
கார்த்திக் மனோகரன் பேட்டியை பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப என்ன ஏற்றுக்கிறதுக்கு அவர் யாருங்க அப்படின்னு கடைசியாக அவரையுமே விமர்சன குரலில் பேசிட்டு அந்த பேட்டியை முடிக்கிறாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தனியாக இண்டிவிஜுவல் பேட்டிலாம் எடுக்கிறாங்க.
ஆமா.
அதில் ஒரு பெண் நிருபர் கேள்வி கேட்குறாங்க.
ம் ம்
அப்போ பேசுவது ஃபுல்லாமே ரொம்ப ஆபாசமாக பீ போடுற வகையிலே பேசிட்டு வந்தார்.
ஆமா. ம்
கடைசியாக அவங்களும் இந்த கேள்வி கேட்குறாங்க, கார்த்திக் மனோகரன் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
அதற்கு வந்து போமா போ அப்படிங்கிற வகையில் மிக மோசமான வார்த்தைகளை பேசியிருக்காங்க.
ஆமா. ம் ம்
அதுவும் பீ போடப்பட்டிருக்கு. இப்போ இது எல்லாமே பொதுவெளியில் வந்து மிகப்பெரிய அளவில் சீமான் மீதான விமர்சனத்தை இன்னும் அதிகப்படுத்துகிற விதமாகவே இருக்குது.
ம் ம் ஆமா.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி சில விஷயங்களை சொல்கிறாரு.
ம்
ராஜீவ்காந்தி என்ன சொல்றாருன்னா, அது வந்து சீமான் 8% வாங்கிட்டா மாநில அந்தஸ்து இருக்குன்னு சொல்றாரு, இதற்கு காரணமே விஜய் தான் அப்படிங்கிறாரு.
ம் ம்
சீமானது வெற்றிக்கு காரணமே விஜய் தான் அப்படின்னு சொல்றாரு.
ஆ.
சீமானுக்கு நீங்க சொல்ற அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கின்னு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் தான். இவருக்கு வெறும் 4.8 விழுக்காடு இருந்துச்சு. விஜய் அரசியலுக்கு வர்றோம்னு கருத்து சொல்லிட்டாரு. ஆனா தேர்தலில் போட்டியிடல. அவரும் சீமானும் ஒன்னா இருக்காங்கன்னு கிசுகிசுகள் வெளியே வந்துச்சு. அவர் மைக் சிம்பிளை போட்டாரு. பிரபல பத்திரிகைக்கெல்லாம் அண்ணன் தம்பி விஜயும் சீமான் இணைகிறான்னு போட்டாங்க. அந்த ரசிகர் மன்றம் 3 விழுக்காடு ஓட்டை சீமானுக்கு போட்டுச்சு. அதனால மாநில கட்சி அந்தஸ்து வாங்கியிருக்காரு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026 அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு.
ஏன்னா அவர் சொல்ற மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தின் போது தான் அவங்களுக்கு மைக் சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மைக் சின்னத்தை ஆதரிக்கும் வகையில தான் லியோ படத்துல ஒரு பாட்டு வந்துச்சு, மைக்கை பிடிச்சிட்டு ஒரு பாடினாரு அப்படிங்கிற வகையெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. அப்போ வந்து அண்ணன் தம்பியா சீமான் காட்டிக்கிட்டாரு, என் தம்பி விஜய் வந்து என்ன பண்ணுவார் பாருங்க அப்படிங்கிற வகையில ரொம்ப நெருக்கமாக காட்டிக்கிட்டாங்க. அதனால விஜயினது ரசிகர்கள் பலரும் விஜய் கட்சியை சேர்ந்த பலரும் வந்து சீமானுக்கு வாக்களிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் 8% வாங்கினாரு. எங்க இப்ப வர இருக்கக்கூடிய தேர்தலை வாங்கி காட்ட சொல்லுங்க 2026 அப்படின்னு அவர் சவால் விடுறாரு. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், சங்ககிரி ராஜ்குமார் இருக்காருல்ல இயக்குனர், அவர் சொன்ன விவகாரத்தை இன்னும் உறுதிப்படுத்தும் வகையில் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ஆமா ஆமா.
அதாவது அங்கிருந்து வந்த ஹார்ட் டிஸ்க், அந்த போட்டோல வந்த ஹார்ட் டிஸ்க் வாங்கினதே நான் தான் வாங்கி எடிட் பண்றதுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிற வகையில் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
விமர்சனம் என்பது ஆதாரத்தோடு விமர்சனம். இன்னைக்கு ஒரு உண்மை சொல்றேன். அந்த ஒரு இயக்குனர் அண்ணன் ஒருத்தர் வெங்காயப்பட இயக்குனர் படத்தை வெளியிட்டார். செங்கோட்டையன் என்ப நம்பர் கொடுத்தாதான் சொன்னார். அந்த செங்கோட்டையன் உயிரோடு இல்லை, சீமானுக்கு தெரியாது, இன்னைக்கு அவர் இறந்துட்டார். ஏன்னா அவர் தன்னை நம்பியவர் யாரையும் அவர் காப்பாற்றியதில்லை, எப்போதும் தெரியாது. அந்த செங்கோட்டையன் டிடிஏங்கிற அந்த அந்த அன்னைக்கு ஒரு அந்த பென்டிரைவில் ஒரு ஹார்ட் டிஸ்க் கொண்டாந்து கொடுத்த போது தம்பி கொரியர் வந்திருக்கான்னு ஆபஸ் வேகமாக போய் வாங்கினாரு. அந்த வாங்கின அப்பாவி ராஜீவ்காந்தி தான். உள்ள அப்போ தான் தெரிஞ்சா படம் இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சு படம் எடுத்து பிழைக்கிறதுக்கு பரமக்குடியிலேருந்து ராம்நாடுலேருந்து நான் சென்னை வந்தேன். சென்னை வந்து சொல்லும்போது தான் எந்த படங்கிறது அப்போ தான் தெரிஞ்சு. ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு, எடிட் பண்ணவர் சொல்லியாச்சு. அந்த ஹார்ட் டிஸ்க் வாங்கின நான் சொல்லிட்டேன், கொண்டு வந்த செங்கோட்டையன் இல்லை.
இது வந்து ரெண்டு தரப்புலையும் பெரிய எண்ணெய் ஊத்துன மாதிரி தான் தினம் தினம் பத்திட்டு எரியுது. சீமான் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதனால் வரைக்கும் அந்த போட்டோ எடிட் சம்பந்தமான கேள்விகளை அது இருக்கட்டும்பா அதை பார்த்துக்கலாங்கிற வகையில கடந்து போனவர் இன்னைக்கு நான் சந்திக்கவே இல்லை போதுமா அப்படின்ட்டாரு. அந்த போட்டோல இருக்கிறது நானே இல்லை அப்படின்ட்டாரு.
நானே இல்லை. ஆமா
இதெல்லாம் வந்து ஒரு விரக்தியில சொன்னாலும் இன்னொரு பக்கம் என்ன ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, அதை குறித்து சீமான் பேசுறதுக்கு ஏன் இவ்வளவு தயங்குறாரு? அது எவ்வளவுக்கோ சீமான் விளக்கம் கொடுக்குறாரு, எதை பற்றியோ சீமான் பேசுறாரு. இது மிகப்பெரிய சர்ச்சை. அவரை பத்தின ஒரு அடிமடியிலே கை வைக்கிற விஷயம், அதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்து நகரலாமே அப்படிங்கிறதான் பலரது கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
ஆமா. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி நீங்க சொன்னது போல சீமானுடைய பயணித்தவர், பல ஆண்டுகளாக கட்சியில் இருந்து பயணித்தவர், இப்போ திமுக இருக்காரு இல்லையா? இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ இன்னொரு பக்கம் வந்து ஒரு கேள்வி என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ முன்னாடி சீமான் வந்து பெரியாரை தொடர்ந்து புகழ்ந்திருந்தார், ஆனா இப்போ வந்து பெரியார் எதிர்க்கிறார் இல்லையா? இதே நிலைமை தான் தமிழின தலைவருக்கு ஏற்படும். முன்னாடி வந்து அவர் ஆதரிச்சிட்டு இருந்தாரு, இப்போ நாளைக்கே வந்து தமிழின தலைவரையும் கடுமையா பேசுவாரு. இதுதான் சீமானோட நிலைப்பாடு. ஏன்னா அவரோட அண்ணன் மகனையே வந்து கொச்சைப்படுத்தி பேசும்போது நாளைக்கு இவருக்கும் அந்த மாதிரி எதிர்ப்பு இவர் கொடுப்பாரு அப்படின்ற கருத்தை வந்து எல்லாரும் முன் வச்சுட்டு வர சமயத்துல தான் இன்னைக்கு சென்னையில இன்னொரு முக்கியமான அரசியல் மீட்டிங் என்பது நடந்திருக்கு. எங்கன்னா பனையூர்ல. அதாவது நேத்திக்கு தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாங்க போல் இருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவர்கள் முக்கியமான நிர்வாகிகள் மட்டும், அதாவது குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் இருக்க நிர்வாகிகள் மட்டும் உடனே கிளம்பி பனையூருக்கு வாங்க, தலைவர் உங்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போயிருக்கு.
நாளைக்கு சினிமா ஷூட்டிங் இல்லை வந்துருங்க பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமா, ஏன்னா முன்னாடிலாம் அந்த குற்றச்சாட்டு இருந்தது இல்ல, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வருவார்னு பார்த்தா டக்குன்னு டேக் டைவர்ஸ் ஷூட்டிங் போயிடுவாரு, மீட்டிங் நடந்துட்டு இருக்கும், அது வாட்டுக்கு இவர் வரமாட்டாரு அப்படின்ற ஒரு இதுல வந்து எல்லாம் கிளம்பி வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டார்.
இன்னைக்கு வந்து ஆமா, இன்னைக்கு வந்து வந்துட்டார். இன்னைக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஆலோசனை என்பது நடந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, எப்பவுமே புஷி ஆனந்தை விஜய் கூட வச்சுக்குவார் இல்லையா? ஆனா இன்னைக்கு மீட்டிங்ல புஷி ஆனந்திலிருந்து புஸ்ஸி ஆனந்த் மட்டும் இல்லாம கட்சியோட பொருளாளர் எல்லாத்தையும் வந்து வெளியில அனுப்பிச்சிட்டார் போல.
ஏங்க
தனிப்பட்ட முறை ஆலோசனை போல நிர்வாகிகள்கிட்ட, நீங்க எல்லாம் வெளியேறுங்க, நான் ஆலோசனை பண்றேன்.
புஸ்ஸி ஆனந்த் தான் அவரது நிழல்னு சொல்றாங்க, மனசாட்சிங்கிறாங்க, அவரே வெளில தள்ளி விட்டார்.
அது மேபி இப்போ நடந்த சம்பவங்கள் இருக்குல்ல, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆடியோ லீக் ஆனது, அந்த மாதிரி உள்ள கட்சிக்குள்ள வந்து பேரம் பேசுறது, அப்போ புஷி ஆனந்தோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிறது, இதனால கூட இந்த இது முடிவு எடுத்திருக்கலாம் விஜய்.
ஆடியோ லீக்கா?
அவரை வந்து விலைக்கு வச்சுட்டு தனிப்பட்ட முறையில் விஜய் ஆலோசனை பண்ணார் போல. இந்த டைமிங் தான் முக்கியம். என்ன அப்படின்னா, போன ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி கட்சி அறிவிச்சார் இல்லையா? இப்போ அடுத்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரப்போகுது. ஒரு வருஷம் முடிய போகுது. ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளேயே வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு நிர்வாகிகள் நியமிச்சிடணும். நான் ஏற்கனவே வந்து விஜய் மக்கள் மன்றத்தை சேர்ந்தவங்க தான் நிர்வாகிகள் இருக்காங்க. இன்னும் எல்லா மாவட்டங்களுக்கும் பிரிக்கப்படல இல்லையா? இவங்க என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னா, கட்சிக்கு 100 மாவட்டங்கள் இருக்கணும், அதாவது 2-3 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி ஒரு மாவட்டமாக பிரிக்க போறாங்க போல. அது மாதிரி தமிழகம் முழுக்கவே 100 மாவட்டங்களை தமிழக வெற்றி கழகம் பிரிக்க போறதாவும், அந்தந்த மாவட்டங்களுக்கு விரைவிலேயே வந்து விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் நிர்வாகிகளை சந்திச்சு அந்தந்த மாவட்டங்களுக்கு பதவிகள் ஒதுக்கப்படும், அந்தந்த மாவட்டங்களுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்படுவாங்க. ஆனால் இது எல்லாமே பிப்ரவரி 1க்குள்ள நடக்குமா அப்படின்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் அது பெரிய வேலை இல்லையா? இன்னும் 4-5 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள விஜயால இவ்வளோ இது பண்ண முடியுமா? ஏன்னா இன்னைக்கே வந்து ஒரு 15 மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளை பார்த்துருக்கார் போல தனிப்பட்ட முறையில். அவங்களுக்கு மேபி இந்த பேசிட்டு இருக்க டைம் வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல. ஆனா இன்னைக்குள்ள வந்து அந்த 15 மாவட்டங்களுக்கும் முக்கிய நிர்வாகிகள் நியமனம் நடக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் சொல்லப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல, ஏன்னா சட்டமன்றம் தேர்தல் நெருங்கி இருக்கிற சமயத்துல தான் இவரும் கொஞ்சம் வேகம் எடுக்க பார்க்கிறார் விஜய். இனி வரக்கூடிய நாட்கள்ல அவரோட கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்க போகுது, இனி எல்லாமே சுகமா முடிய போதா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இதுல தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியுது. எதுக்காக எரியுது? பெரியாரை பத்தி சீமான் பேசிட்டாருன்னு.
ஆமா,
அந்த பெரியார் யாரு? தவெகவினுடைய கொள்கை தலைவர்.
கொள்கை தலைவர்.
இவர் இது வரைக்கும் ஒரு மூச்சு பேச்சே விடலை.
ம் ம்
எல்லாத்துக்கும் ஒரு அறிக்கை விடுவாரு, எல்லாத்துக்கும் ஒரு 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 மேடையில வந்து இப்ப பரந்தூர் போனாரு, அங்கேயும் ஒன்றும் இதை பத்தி பேசல.
ம் ம்
இப்படி தொடர்ந்து விஜய் வந்து இதுல மௌனமா இருக்காரு.
ம்
அப்போது உண்மையிலேயே ஒரு கொள்கை தலைவர் தானா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
ம் ஆமா
பலரும் இதை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சு விமர்சிச்சுட்டு வராங்க. ஏன்னா ஆமா, முன்னாடி நின்று அவர் தான் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டாரு.
ஆமா, ஏன்னா விஜய் தான் முன்னாடி நின்றுக்கணும் எதிர்பார்த்தாங்க இல்லையா? ம் ம் ம்
அப்ப வெறும் வாயளவுல சொன்னாரா, மனதளவுல சொல்லலையாங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
ம் ஆமா.
ஏன்னா இப்போ அவர் வீட்டை போய் முற்றுகையிடுறாங்க தொடர்ந்து 15 நாளா, இதுதான் விவாத பொருளா இருக்கு, இதுதான் பேசு பொருளா இருக்குன்ற நிலையில விஜய் இவ்வளவு அமைதியா இருக்காரே அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
ம் ம் ஆமா.
முதல் விஷயம், vijay parandur போயிட்டு வந்தார் இல்லையா, அடுத்து வேங்கைவயல் போறதா சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
இன்னைக்கு வேங்கைவயல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்புகள்லாம் வெளியா இருக்கு.
ஆமா. ம்
அது தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணப்பட்டுச்சு. அப்புறம் சிபிசிஐடிக்கு அந்த கேஸ் மாறுனுச்சு.
ம் ம் ம்
சிபிசிஐடி விசாரிச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து நீதிமன்றத்தில் தொடர்பான குற்றப்பத்திரிகையை சப்மிட் பண்ணியிருக்காங்க.
ம்
அதில் வந்து சிலருடைய தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. அதில் முக்கியமான
ஆனா அதுல என்ன கேள்வி எழுந்திருக்கு அப்படின்னா, இது முன்னாடி வந்து ஜாதி ரீதியா ஒடுக்குமுறைன்னு தான் பார்த்தாங்க இல்லையா?
ஆமாம்
ஏன்னா உயர் ஜாதி வகுப்பினர் வந்து தாழ்ந்த ஜாதி இருக்கக்கூடிய மக்கள் யூஸ் பண்ற அந்த டேங்க்ல வந்து மலத்தை கலந்துட்டாங்க அப்படின்றத ஒரு பார்வை இருந்தது. ஆனா இப்ப வந்து அதுக்கு மாற்றா இன்னொரு தகவலை சொல்றாங்களே.
ஆமாம், இப்போ வந்து ஜாதி ரீதியே அது கிடையாது.
இது ஒரு கிராமத்தில் நடந்த ஒரே சமூகத்துக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை தான் அப்படிங்கிற வகையில் சொல்லப்படுது. இதுல மெயினாக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 3 பேரை வந்து குற்றவாளி அப்படிங்கிற வகையில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்டு, வாட்ஸ்அப்பில் தொடர்பாக பேசிக்கிட்டது, டேங்க்ல போயிருந்தாங்க இல்லையா மலம், அதன் தொடர்பாக முக்கிய மாதிரிகள்லாம் ஆய்வு பண்ணி உங்களோட ஒத்து போதாங்கிற வகையில் பார்த்து பல கட்ட முடிவுகளுக்கு பிறகுதான் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சா சொல்லப்படுது.
ஆமா
இதுல வந்து முக்கியமான அந்த 3 பேர் யார் யார் அப்படின்னா, அதுல வந்து ஒருத்தர் போலீஸ்காரராக இருந்திருக்கதா சொல்லப்படுது. அவர் வந்து முரளிராஜா அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தர் முத்துகிருஷ்ணன், அப்புறம் சுதர்சன். இந்த 3 பேர் தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற வகையில சொல்லப்படுது.
ஆமா, நீங்க கூட நம்ம நிருபர்கிட்ட பேசுனீங்க இல்லையா?
ஆமா, அவங்கள்ட்ட பேசின அடிப்படையில் நமது நிருபர், புதுக்கோட்டை நிருபர், தலைமை நிருபராக இருக்கக்கூடிய பகத்சிங் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 3 பேருமே இதுல வந்து முக்கிய குற்றவாளின்னு தான் சொல்லப்பட்டு வந்துச்சு.
ம் ம்
இதுல இந்த காவலர்னு சொல்றோம் இல்லையா, அவர் வந்து ஏற்கனவே தண்ணி வந்து கலங்கலா வருதுன்னு ஒரு புகார் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா. ம்
அந்த புகாரின் அடிப்படையில் அந்த புகாரை உண்மையாக்கணும், அந்த பொருளையை உண்மையாக்கணுங்கிறதுக்காக அவரு வந்து டேங்க் மேலே ஏறி இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு.
ம் ம்
அதே மாதிரி அவங்களுக்கும் முட்டுக்காடு பஞ்சாயத்தோட தலைவரோட கணவருக்கும் இடையில சில பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு.
ம்
குறிப்பா எலெக்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் அது அப்படின்னு சொல்லப்படுது.
ஆ ஆ.
ஸோ அவங்கள பழிவாங்கும் நோக்கத்துல தான் இது செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற கோணத்திலையும் சொல்லப்படுது. இப்போ இந்த விவகாரத்திலே நீங்க சொல்ற அந்த முட்டுக்காடு பஞ்சாயத்து தலைவரோட கணவரை பழி வாங்குறதுக்காக தான் அதெல்லாம் செஞ்சதா சொல்லப்படுது. அதுல என்ன உண்மை பின்னணி என்ன?
ஏதாவது என்ன, முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் பத்மா அவங்களுடைய கணவர் வந்து பத்மாவுடைய கணவரை பழிவாங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கதா சொல்றாங்க.
ம் ம்
அதாவது ஏன்னா இப்போ வந்து இது வந்து இப்போ சிபிசிஐடி வழக்கு விசாரணை பண்ணிட்டு அவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
என்ன நோக்கமா இருக்கும்? ம்
இன்று அதாவது இன்னைக்கு வந்து 24ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருது. அது அந்த என்ன வழக்குன்னா, சிபிஐ விசாரணை வேணும், காலம் கடந்துகிட்டே இருக்குது, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
அந்த மனுவுக்கான விசாரணை இன்னைக்கு வந்து வந்திருக்குது. அதுல வந்து தலைமை நீதிபதி ஸ்ரீராம், நீதிபதி செந்தில் ராமமூர்த்தி ஆகியோர் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அரசு தரப்புல இருந்து ஆஜரான வழக்கறிஞர் ரவீந்திரன் வந்து ஒரு தகவலை புதுசா சொல்லியிருக்காரு.
ம் ம்
அந்த தகவலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த 20ஆம் தேதி புதுக்கோட்டை நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம்.
ம்
அதுல அதாவது முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் அப்படிங்கிற 3 பேர் தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அதாவது முரளிராஜா என்பவர் போலீஸா இருந்திருக்காரு. அவர் வந்து புரளியை கிளப்பியிருக்காரு, தண்ணி கலங்களா வருதுன்னு.
ம் ம்
இந்த கலங்களா வருதுங்கிற புரளியை சரியாக்கணுங்கிறதுக்காக மேலே ஏறி பார்க்கணுங்கிற பேர்ல முத்துகிருஷ்ணனும் சுதர்சனும் இதை கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மலம் கலந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இதை சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ ம் ம்
இப்ப இது இந்த இதுக்கு பிறகுதான் இப்போ வந்து பெரிய ஒரு பரபரப்பு இப்போ வந்து ஏற்பட்டிருக்குது.
நீங்க சொன்ன இந்த 3 பேருக்கும் பஞ்சாயத்து தலைவரோட மனைவிக்கும் என்ன முன்விரோதம் இருந்துச்சு?
ஏற்கனவே வந்து இந்த தேர்தல் மோட்டிவ் இருந்தது. இந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து, அதாவது இந்த பகுதியில் பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு வாட்டர் போர்டு ஆபரேட்டர் இருந்தாரு.
ம்
அவர் வந்து இந்த வேங்கைவயல் மக்களோட இணக்கமா இருந்தாரு.
ம் ம்
அதுக்கு பிறகு வந்து அவரை வந்து மாத்திட்டாங்க.
ம்
அந்த வேங்கைவயல் அந்த தண்ணீர் தொட்டி தண்ணீர் திறக்கிறது பணியிலேருந்து அவரை நீக்கிட்டு வேற நபரை போட்டுட்டாங்க.
ம் ம்
அப்படிங்கிறதுனால இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு இருந்தது.
ஓ
அதனால இந்த இதை செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க ஆழமா சொல்றாங்க.
ம் கிட்டத்தட்ட 2 வருஷமா நீடிச்சுட்டு வந்த இந்த பிரச்சனையில இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய ஒரு தீர்வு நோக்கி நகர்ந்திருக்கு.
ம் ம் ஆமா. ம் ம்
இதில் இந்த 3 பேர் அடுத்த கட்டத்தில் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டு வருது.
ம் ம் ஆமா.
இப்போ வந்து முதல் கட்டமாக அதை வந்து நீதிமன்றத்தில் அந்த அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ம்
இனிமேல் இதுக்கான ஒரு பெரிய விடிவு முயற்சியுமே கிடைச்சிருக்குங்கிற வகையில் பெரிய அளவில் பார்க்கப்படுது.
ஆமா. இன்ஃபேக்ட் இந்த வழக்கை கூட நீதிமன்றம் வந்து மார்ச் 27ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க.
ஒத்தி வச்சிருக்காங்க.
அப்போதான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி பண்றாங்கன்றது தெரிய வரும் நமக்கு.
இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா திமுக அரசு கிடைச்ச மிகப்பெரிய ரிலீஃப் அப்படின்னு தான் சொல்லணும்.
பிருத்திவி, இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல யார் ஆண்டுட்டு இருக்கா?
உமர் அப்துல்லா.
ஒமர் அப்துல்லா, காங்கிரஸ் கூட்டணி தானே.
ஆமாம்,
ஆனால் சமீபத்தில் அரசாங்கம் பண்ண ஒரு சம்பவம் வந்து பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு, நாடு முழுக்க பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஏபிவிபியோட ரேலியில கலந்துக்க சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. ஏபிவிபி வந்து மதவாத அமைப்பு இல்லையா, பாஜகவை சேர்ந்த ஒரு அமைப்பு அது.
ஆமாம்.
அவங்க என்ன பண்றாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இப்போ நம்ம Jan 26 குடியரசு தினம் வருது இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஊர்வலம் நடத்தலாம் அப்படின்றதுல ஒரு ஊர்வலம் ஏற்பாடு பண்றாங்க. அந்த ஊர்வலமும் நடத்தப்படுது, சமீபத்தில் தான் நடத்தப்படுது. அந்த பூஞ்ச் அப்படின்ற மாவட்டத்தில் என்ன பண்றாங்க, அந்த மாவட்டத்தை சேர்ந்த கல்வி அதிகாரி அங்க இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாவட்டத்துல குறைஞ்சது ஒரு 50 மாணவர்கள் கலந்துக்கணும், அப்புறம் 2 ஆசிரியர்களும் சேர்ந்து கலந்துக்கணும் அப்படின்ற ரீதியில அந்த சுற்றறிக்கை என்பது அனுப்பப்படுது. இதுதான் பெரிய சர்ச்சை கிளப்பி இருக்கு. உங்களோட மத பிரச்சாரத்துக்கு எல்லாமே மாணவர்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து யாருன்னா ஒமர் அப்துல்லாவும் காங்கிரஸ் கூட்டணி தான். அவங்களோட அரசாங்கம் வந்து ஏபிவிபிக்கு ஆதரவா அவங்களோட ஊர்வலத்துல பங்கேற்றதுக்காக மாணவர்களை போக சொன்ன சம்பவம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் எழுப்பியிருக்கு இல்லையா?
உமர் அப்துல்லா ஏற்கனவே காங்கிரஸை பல இடங்களில் விமர்சித்துட்டு வர்றாரு, இந்தியா கூட்டணி விமர்சித்துட்டு வர்றாரு இல்லையா?
ம் ஆமா.
இந்த நேரத்தில் ஒரு ஏபிவிபிக்கு மாணவர்களை அனுப்ப ஒத்துக்கிட்டதே பெரிய அளவில் வேறு விதமாக தான் பார்க்கப்படுது.
ம் ஆமா. ஏன்னா குடியரசு தினம் என்பது மாணவர்கள் எல்லாமே சேர்ந்து கொண்டாடக்கூடிய தினம். அது வந்து அரசாங்கம் இந்த ஊர்வலத்தை நடத்துது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அரசாங்கம் நடத்தல, அதுக்கு மாறா ஒரு மதவாத அமைப்பு வந்து அங்க ஊர்வலம் நடத்துறது வந்து பெரிய சர்ச்சை கிளப்பி இருக்கு. அதையும் மீறி சர்ச்சை என்ன அப்படின்னா, அந்த ஏபிவிபி பேனரை பிடிச்சிட்டு நிக்கிறாங்க, அந்த பேனருக்கு பின்னாடி மாணவர்கள்லாம் ஊர்வலமா வர்றாங்க. இதுதான் இன்னும் பெரிய கேள்விக்குறி எழுப்பியிருக்கு. ஏன்னா அங்க ஏற்கனவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க ஆட்சி வந்து எங்களோட கண்ட்ரோல் இல்ல, பாஜக தான் இயக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா, அப்படி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து முற்றிலும் மாநில அரசோட சுற்றறிக்கை தானே, அதனால இதுல வந்து கண்டிப்பா விசாரணை வைக்கணும், விசாரணை வச்சா மட்டும்தான் எங்க அந்த தப்பு நடந்தது அப்படின்ற ஒரு உண்மை வந்து வெளியே வரும் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க இப்போ.
அப்புறம் நம்ம நிகழ்ச்சியோட கடைசி செக்மெண்ட்டு இப்படியும் நடக்குமாங்கிறது இல்லையா?
ம் ஆமா.
அதில் உண்மையிலேயே இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது இந்த விஷயத்தை பார்க்குறப்ப நமக்கு கண்டிப்பாக தோணும்.
ம் ஆமா.
ஏன்னா சீனாவில் ஒரு இளம்பெண் இருக்காங்க, அவங்க ஒரு வளர்ப்பு பூனை வளர்த்துட்டு இருக்காங்க.
ஆ. ம்
பூனை வச்சா என்ன பண்ணும்? பாலை குடிச்சு சவணுன்னு தூங்கணும்.
ம்
இந்த பயபைக்கு என்ன வேலையை பார்த்துருக்குன்னா அவங்க வேலையே காலி பண்ணி விட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க லேப்டாப்பில் சில மெயில் டைப் பண்ணியிருக்காங்க.
ம்
ஏதோ ஒரு நினப்பில் வேலை வேணாங்கிற வகையில் டைப் பண்ணி வச்சுருந்தாங்க.
ராஜினாமா கடிதம்.
ஆமாம், ஆனால் ராஜனா டைப் பண்ணி 2ல் போட்டு சிசிலாம் வச்சுருக்காங்க.
ஆ. சும்மா யோசிச்சுட்டு சரி அனுப்பலாமா வேண்டாமா இல்லை அப்படின்ட்டு.
ஆமாம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிட்டாங்க.
ஆ.
ஒரு செகண்ட் யோசிச்சிருக்காங்க, சரி வேண்டாம் இப்போதைக்கு நம்ம நிலைமை சரியில்லை, இப்போ நம்ம இதை அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்டு பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
நீ முடிவு பண்ண நான் முடிவு பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பூனை என்ன பண்ணியிருக்கு, டக்குன்னு என்ட்ரு பட்டனை தட்டி விட்டுச்சு.
ஆ.
மெயில் கரெக்டாக ஃபார்வர்டாக எல்லாருக்கும் போயிடுச்சு.
ஆ. ஐயோ.
ஹெச்ஆர்லேருந்து கம்பெனி எல்லாருக்கும் போயிடுச்சு.
ஆ.
அவங்க வேலையை விட்டு தூக்கப்பட்டாங்க.
ஆ.
எங்கே கொண்டாந்து நிறுத்திருக்க பார்த்தியா அப்படின்னு அந்த பூனையை தூக்கி வச்சுட்டு அந்த பொண்ணு ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அது இப்போ வைரல் ஆகிட்டு வருது.
ஆமாம். நேற்றுக்கு அப்படி தான் ஒரு சம்பவத்தை பார்த்தோம். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி வளர்ப்பு பூனை வந்து வேலையை காலி பண்ணியிருக்கிற சம்பவம் வந்து என்னடா நடக்குது?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள்
இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.